சுடர் தன்னுடைய அப்பாவை கண்டுபிடிச்சே ஆகணுன்றதுக்காக நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு வெற்றி கிட்ட கொடுத்து தன்னுடைய அப்பாவை தேடி தர சொல்றாங்க. அப்பாவுக்காக சுடர் ரொம்பவே ஏங்குறத பார்த்த வெற்றி, உன்னுடைய அப்பாவே நான் தான், ஆனா அப்பாவை தேடி நீ அலையிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சுடர் அப்படின்னு மனசுல வருத்தப்படுறாரு. இங்க அபி எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயமா என்ன பண்ணிட்டு இருக்கா அபி அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அபி, சுடருக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, நான் திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நான் சுடரை கூப்பிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. அபி இப்படி சொன்னது கேட்ட விஜயமா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இங்க வெற்றி, நீ என்னை விட்டு போகாத அபி, நம்ம பொண்ணையும் என்னையும் பிரிச்சிடாதேன்னு எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாரு. ஆனா அபி எதையுமே கண்டுக்காம சுடரை கூட்டிட்டு கார்ல கிளம்பிடுறாங்க. நந்தினி, இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருந்தா சரிப்பட்டு வராது, எல்லா உண்மையும் அபிகிட்ட சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அபி போற காரை மறிச்சு எல்லா உண்மையும் அபிகிட்ட சொல்றாங்க நந்தினி. இந்த கொலைக்கும் வெற்றிக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது, அந்த கொலையை செஞ்சது நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க அபி. என்ன காப்பாத்துறதுக்கு தான் இந்த பழியை வெற்றி ஏத்துக்கிட்டாருன்ற உண்மையை சொல்றாங்க. இதை கேட்டு அபி கண் கலங்கி போய் நிக்கிறாங்க. நந்தினி சொன்ன உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க அபி. அப்புறம் அபியும் சுடரும் வெற்றியை தேடி ஓடி வராங்க.